பிதாவாகிய கடவுள், குமாரனாகிய கடவுள், பரிசுத்த ஆவியானவராகிய கடவுளுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட இந்த தியான வேளையில என்னோடு இணைந்து நீங்கள் தேவ சமூகத்தில் காத்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. கர்த்தர் உங்களோடு பேசுவாராக. கர்த்தருடைய கிருபை உங்களுக்கு போதுமாய் இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த நாளிலும் கூட நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்தி நூற்று அறுபத்தி ஏழாவது கீர்த்தனை, நம்பி வந்தேன் மேசியா நான் நம்பி வந்தேன் என்ற பாடலை நாம் சேர்ந்து பாடலாம்.
நம்பி வந்தேன் மேசியா நான் நம்பி வந்தேனே, திவ்ய சரணம் சரணம் சரணமையா நான் நம்பி வந்தேனே. தம்பிரான் ஒருவனே, தம்பிரான் ஒருவனே, தஞ்சமே தருவனே, வருத்தவிது குமர குரு பரமனுவேலே நம்பி வந்தேனே. நான் நம்பி வந்தேன் மேசியா நான் நம்பி வந்தேனே. நின் பாத தரிசனம், நின் பாத தரிசனம், அன்பான கரிசனம், நித நித சரி தொழுவதிதம் எனவும் உறுதியில் நம்பி வந்தேனே. நான் நம்பி வந்தேன் மேசியா நான் நம்பி வந்தேனே. நாதனே கிருபை கூர், நாதனே கிருபை கூர், வேதனே சிறுமை தீர், அதி நலமிகும் உனதிரு திருவடி அருளே நம்பி வந்தேனே. நான் நம்பி வந்தேன் மேசியா நான் நம்பி வந்தேனே.
என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளிலும் கூட தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் மூன்றாம் வசனம். இருபத்தி மூன்றாம் சங்கீதம் மூன்று. அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்ல மேய்ப்பர். அவர் ஆடுகளை மேய்க்கிறதுனால, நடத்துகிறதுனால அந்த ஆடுகளுக்கு குறைவில்லையா. அவருக்கு நேரத்துக்கு உணவு, நேரத்துக்கு தண்ணீர், நேரத்துக்கு இளைப்பாறுதலை அவருக்கு அவர் அவருக்கு கொடுக்கிறவர். அவரை நம்புகிற விசுவாசிக்கிற பிள்ளைகளை கூட அப்படிதான் நடத்துவார். சிறு பிள்ளைகளாக இருக்கட்டும், வாலிபர்களாக இருக்கட்டும், பெரியவர்களாக இருக்கட்டும், எந்த வயது உடையவர்களாகவும் அவருக்கு தெரியும். ஏன்னால் இந்த உலகத்தில் அவர் மனுஷனாய் பிறந்து வளர்ந்தவர், எல்லாரையும் பார்த்தவர், விசாரித்தவர், வேண்டிய உதவிகளை செய்தவர், இந்த உலகத்தின் பாவங்களுக்காகவே தன் ஜீவனை விலைக்கிரயமாய் கொடுத்தவர். அவருக்கு தெரியும் மனுகுலத்தின் தேவை என்ன, எதிர்பார்ப்பு என்ன, பலவீனம் என்ன, வியாதி என்ன என்பதெல்லாம் அவருக்கு தெரிந்திருக்கிறது தான். எல்லா கரங்களையும் காரியங்களையும் நம்முடைய கரங்களை கொடுத்திருக்கிறார். நன்மை தீமை அறியும் அறிவு நமக்கு உண்டு. என் அன்பு சகோதரனே சகோதரியே, பாவம் உனக்குள் இருக்குமானால் நன்மை செய்ய முடியாது, தீமையை தான் செய்வீர்கள் என்று ரோமருக்கு எழுதிய நிருபம் ஏழாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது வசனங்களில தெளிவாய் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆண்டவருடைய வார்த்தைகள், உனக்குள்ளே ஆண்டவர் இருந்தால் நன்மை செய்வார், உனக்குள்ள பாவம் இருக்குமானால் தீமை செய்வாய். பாவத்தின் சம்பளம் மரணம். இந்த பாவம் உன் ஆத்துமாவை அலக்கழிக்கிறது. இந்த ஆத்துமா நிம்மதி இல்லாமல் இருக்கிறபடினால உன் சரீரத்தில் வியாதி, உன் சரீரத்தில் நிம்மதியற்ற ஒரு வாழ்வு, கண்ணீரோடும் கவலையோடும் உடைந்து போயிருக்கிறாய். இந்த பாவம் உனக்குள் இருக்கிற நம்பி ஆண்டவர் மேல் வைத்திருக்கிற நம்பிக்கையை சீர்குலைக்கிறது. தந்திரமாய் உங்களோடு பேசுகிறார். இந்த பிரபஞ்சத்தின் லோகாதிபதி என்றைக்கும் உங்களை மயக்கி வைத்திருக்கிறார். ஆண்டவருடைய வார்த்தைகளை கொண்டு மயக்குவான். ஆதியாகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்துல சத்ருவானவன் சாத்தான் பாம்பின் ரூபத்துல, சர்பத்தின் ரூபத்துல வந்து ஏவாளை சந்தித்து பேசுகிறான். எவ்வளவு இனிமையாய் இதமாய் ஆண்டவருடைய வார்த்தைகளை சொல்லி, ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளை அவர்களுக்கு நம்ப வைத்து அவர்களோடு இதமாய் பேசி ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாத காரியம், ஆண்டவர் சொன்ன கட்டளையை மீறும்படி செய்துட்டான். என் அன்பு சகோதரனே சகோதரியே, சிறு பிராயத்திலிருந்து அப்படிதான் நீ ஆண்டவருக்கென்று ஒப்பு கொடுக்கப்பட்டு, ஆண்டவருக்கென்று அர்ப்பணிக்கப்பட்டு, ஆண்டவரிடத்துல பொருத்தனை பண்ணி உன்னை பெற்று வளர்த்திருக்கிறார்கள். நீங்களும் அப்படிதான் stage by stage, year after year you are committed to God.
ஆண்டவருக்கென்று ஒப்பு கொடுத்து நீங்க வளர்ந்துருக்கிறீங்க. படிப்புக்கிற காலத்துல எத்தனை முறை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்துருப்பீங்க. வேலை கிடைக்கிறதுக்கு முன்னாடி, வேலை கிடைச்ச பிறகு, திருமணம் ஆகிறதுக்கு முன்னாடி, திருமணம் ஆன பிறகு, பிள்ளைகளை பெற்று பெறுவதற்கு முன்பாடி, பிள்ளைகளை பெற்ற பிறகு, பிள்ளைகளை படிக்க வைக்கிறதற்கு வேற அவர்களுக்கு நல்ல ஒரு குடும்பம் செட்டில் பண்றதுக்கு முன்னாடி, இப்பொழுது நீங்கள் எந்த நிலையில் இருக்கீங்க? ஓய்வு பெற்ற பிறகு கூட உங்களுடைய விசுவாசம் எங்க? உன் நம்பிக்கை யார் மேல இருக்கிறார்? உடைந்து போயிருக்கிறீங்களா? நீ எதிர்பார்த்தபடி வாழ்வாமையில பல நிலையில நெருக்கப்படுகிறோம், துக்கப்படுகிறோம். நம்பினவர்களே உனக்கு விரோதமா நிற்கிறாங்க. சந்தோஷமா உன் கையில கவலைப்படாத, இந்த கஷ்டத்துக்கு வச்சுக்கோன்னு சொல்லி உனக்கு உதவினவர்கள் இப்போது உபத்திரவமாய் மாறி போனார்கள். உனக்கு அன்பானவர்களே உன்னை அரவணைக்க மறந்து போனார்கள், புறக்கணிக்கிறவர்களாய் மாறி போனார்கள். ஆனால் ஆண்டவராகிய தேவன் உங்களை ஆற்றுகிறவர். சங்கீதம் இருபத்தி மூன்றுல தாவீது சொல்ற, நான் ஆண்டவர் விருப்பமில்லாத காரியங்களை செய்தவன் தான், ஆண்டவரை மறுதளித்தவன் தான், ஆண்டவர் மனநோகும்படியான காரியங்களில் ஈடுபட்டவன் தான். ஆனால் அவர் என் ஆத்துமாவை தேற்றி தமது நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார் என்று சாட்சியாக எழுதுகிறார். என்றும் உங்கள் ஆத்துமாவை தேற்றி சுகன் பலன் ஆரோக்கியத்தை கொடுத்து உங்கள் வாழ்வில நிலை வாழ்வுக்கு ஆயத்தமாக ஆயத்தப்படுத்துகின்றவர் ஆண்டவர். சோர்ந்து போகாது. உன் படிப்பில், உன் வேலையில, உன் குடும்ப காரியங்களில ஆண்டவர் ஒரு விடுதலை தர விரும்புகிறார். அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும்படி ஆண்டவர் விரும்புகிறார். அவர்களிடத்துல உங்களை ஒப்பு கொடுப்பீர்களா? தாவீது தன் அனுபவத்துல அழகாக எழுதுறாரு, அவர் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். ஒன்னு சாமுவேல் புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரத்துல தாவீதும் யோனத்தான், சவுலுடைய மகன் யோனத்தானும் நெருங்கிய நண்பர்கள். அவர்கள் இருதயம் ஒத்து போயிருந்தது. அவர்கள் இதமாய் இனிமையாய் தன் வாழ்வின் ஓட்டத்தை ஓடுகிற காலத்தில் தான் சவுல் ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாத காரியங்களை செய்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போய் தேவ ஆவியானவர் அவனை விட்டு விலகினார். அந்த தேவ ஆவியானவர் தாவீதின் மேல் இறங்கினார். தாவீது தன்னுடைய இளம் பிராயத்தில் ஆண்டவர் மேல நம்பிக்கை வைத்து ஓடினவன், ஆண்டவரை சார்ந்திருந்தவன். தேவ ஆவியானவர் அவனுக்குள்ளே பலமாய் இறங்கினார். சவுல் கொன்றது ஆயிரம், தாவீது கொன்றதோ பதினாயிரம் என்று சொல்லி அவரை குறித்து பெருமை பாராட்டினார். என் அன்பு சகோதர சகோதரி, சவுல் தாவீதை கொல்லும்படி பிரயாசப்பட்டான். அவனை கொன்று போட்டு தன்னுடைய மகன் யோனத்தானை ராஜாவாக்க வேண்டும் என்பது சவுலுடைய எண்ணம்.
ஒவ்வொரு முறை தாவீது வெற்றி பெற்று வருகிற பொழுது, என் மகளை உனக்கு கொடுப்பேன், இந்த ராஜ்யத்தின் காரியங்களை உனக்கு கொடுப்பேன், இப்படியெல்லாம் சொன்ன சவுல் தாவீதை கொல்லும்படி பிரயாசப்பட்டான். பதினெட்டாம் அதிகாரத்துல அழகா பதிவு சொல்றாரு, எவ்வளவுதான் தாவீதுக்கு விரோதமாய் அவன் எழும்பினாலும் தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்டது சவுல், தேவனால் அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜாவாக்கின சவுல், அவர் மேல என் கையை போட மாட்டேன், அவருக்கு நன்மையானதையே செய்கிறவனாக இருந்தான். ஆண்டவருடைய பிள்ளைகளை நீதியின் பாதையில நடத்துவார். அவர் ஒரு நாளும் அவர் உங்களை விட்டு விலகிறதில்லை. உண்மையாக இருக்க வைப்பார், நேர்மையா நேர்மையாக வைப்ப வைக்க விரும்புவார். இருக்கிறதுல சந்தோஷமாக இருக்க விரும்புகிறவர் நீதியின் பாதையில் உன்னை நடத்துகின்ற ஆண்டவர். சோர்ந்து போகாது. இருபத்தி இரண்டாம் சங்கீதத்தில் இருபத்தி நாலாம் வசனம் சொல்லுகிறது, தாவீது தன்னுடைய அனுபவத்தில் பல உபத்திரவங்களை பட்ட ஆண்டவர் விட்டு விலகின பொழுது அவன் உணர்ந்து உபத்திரப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அவர் அற்பமாய் எண்ணுதல. உபத்திரவப்பட்டவனுடைய உபத்திரவத்தை அற்பமாய் எண்ணாத ஆண்டவர், அவர் அருவருக்காமல் இருக்கிற ஆண்டவர், தம்முடைய முகத்தை அவனுக்கு மறைக்காமல் தம்மை நோக்கி அவன் கூப்பிடுகையில் அவனை கேட்டருள்வார் என்று தன் அனுபவத்தில் எழுதுகிறார். அவர் என்னை நீதியின் பாதையில் நடத்துகிறார். நான் உபத்திரவப்படுகிறேன், அவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்ததுனால நான் அற்பமாய் எண்ணப்பட்டேன். அவர் என்னை அருவருக்கவே இல்லை, என்னை நேசித்தார், என்னை கரம் எடுத்து நடத்தினார். அவருடைய வழிநடத்துதல் ஆச்சரியமாயிருந்திருக்கும். அவர் ஒரு நாளும் தாவீத ஐயோ என்று சொல்லி அவனை வெறுக்கல. அவன் உபத்திரவப்படுகிற பொழுது அவன் செய்த தவறை உணர்ந்தான். ஆண்டவரே, என்னை ஒப்பு கொடுக்கிறேன், என்னை நீதியின் பாதை நடத்துங்கன்னு சொல்லி அவன் அர்ப்பணித்தான். சங்கீதம் நூத்தி பத்தொன்பதுல அறுபத்தி ஏழாம் வசனம் சொல்லுது, நான் உபத்திரப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன், இப்பொழுது உம்முடைய வார்த்தையின்படி காத்து நடக்கிறேன். என் அன்பு சகோதரனே சகோதரி, அவர் உன் ஆத்துமாவை தேற்றி நீதியின் பாதை நடத்த விரும்புகிற ஆண்டவர். ஆனால் உன்னுடைய பாவங்கள் மீறுதல்கள் அதற்கு தடையாயிருக்கிறார். என்று உன்னை ஆண்டவருக்கு ஒப்புக்கொடு. தாவீது அர்ப்பணித்தான், அவன் தன்னை ஒப்பு கொடுத்தான். நான் உபத்திரவப்படுகிறதுக்கு முன்னாடி ஆண்டவருக்கு விருப்பம் இல்லாத காரியங்களை செய்தது உண்மை, என்னை மன்னித்தார், அவருக்கு பிரியமான காரியங்களை செய்யும்படி ஒப்பு கொடுக்கிறேன்னு சொன்னார். இந்த காலை தியான வேளையில் ஆண்டவர் உங்களோடு தான் பேசிக்கொண்டே இருக்கிறார். உபத்திரவத்தின் மத்தியில் இருக்கிறீங்களா? பாடுகளின் மத்தியில் இருக்கிறீங்களா? கடன் தொல்லையின் மத்தியில் இருக்கிறீங்களா? பலவிதமான நெருக்கத்தின் மத்தியில் இருக்கிறீர்களா? உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற வியாதி, கடன், பலவிதமான பிரச்சனைகளின் மத்தியில் நீங்கள் இருக்கிறீர்களா? சோர்ந்து போகாதீங்க. ஜீவனுள்ள ஆண்டவர், உனக்காய் மரித்து உயிர்த்தெழுந்த ஆண்டவர், மறுபடியும் வருவேன் என்று வாக்களித்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இப்போது உங்களோடு கூட இருக்கிறார். அவரிடத்தில் உங்களை ஒப்புக் கொடுங்க. உங்கள் பாவங்கள் மீறுதலை அறிக்கை செய்யுங்கள்.
ஆண்டவர் இன்றைக்கும் உங்களுக்கு உதவி செய்கிறார், உதவி செய்யும்படி வருகிறார். உபத்திரவம்னா அவருக்கு தெரியும். யாரை நம்பினுமோ அவர்கள் விரோதமாய் நின்றார்கள், அவர்களை பழித்தார்கள், அவர்களை மறுதளித்தார்கள். யார் நன்மை பெற்றார்களோ, யார் சுகம் பெற்றார்களோ அவர்களே அவருக்கு விரோதமாய் சாட்சியாய் எழுந்தார்கள், பொய் சாட்சி சொல்கிறவர்களாய் மாறினார்கள். ஆனாலும் ஒரு நாளும் அவர் சபிக்கிறதற்கு வரல. இப்பொழுதும் இயேசுவை சபிக்கிறவர்கள், இயேசுவை துர்ச்செய்தியாய் சொல்லுகிறவர்கள், அவருக்கு விருப்பம் இல்லாத அருவருக்கக்கூடிய காரியங்களை செய்கிறவர்கள், அவருக்கு விரோதமாய் பேசுகிறவர்கள், ஒரு ஜீவனுள்ள தேவனுக்கு தெய்வ பக்தி தெய்வ பயம் இல்லாமல் துணிகரமாய் அவருக்கு விரோதமாய் பேசுகிற என் அன்பு சகோதரியே சகோதரியே, உன்னுடைய பாடுகளிலும் உன் வேதனைகளிலும் உன் குறைவுகளிலும் ஆண்டவராகிய இயேசு உதவி செய்யும்படி விரும்புகிறார். அவர் நல்லவர், அவர் அன்புள்ளவர். அதனால்தான் யோவான் தெளிவாய் சொல்லுகிறார். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனத்துல, உலகத்துல உபத்திரவம் இருக்கத்தான் செய்கிறது. எவ்வளவு நல்ல ஆண்டவர் பாருங்க. இந்த கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய் மக்கள் எழும்புகிறார்கள். ஆனாலும் அவர் சொல்றார், உலகத்துல உபத்திரவம் இருக்குதுப்பா, நான் இருக்கும்போது அப்படிதான் இருந்தாங்க, அவர்களுக்காக மரித்து உயிர்த்தெழுந்தேன். அவர்கள் இருதய கடினத்தின் நிமித்தமாய் பிசாசின் ஆளுகைக்குள்ளே இருக்கிறபடினால, சத்துரு அவனை வழி நடத்துகிறதுனால அவன் சமாதானத்தை இழந்து சந்தோஷத்தை இழந்து பிரிய மற்றவர்களை பிரியப்படுத்தும்படி மற்றவர்களை நகைக்கும்படி செய்கிறவர்களாய் மாறியிருக்கிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரி, அவருடைய நாமம் தரிக்கப்பட்ட நீ எங்கே இருக்கிறாய்? அவரை அறியாதவர்கள் ஒருவேளை ஆண்டவருக்கு ரூபம் இல்லாத காரியங்களை செய்யார். அவர்களை மன்னிக்கிற ஆண்டவர் அவரை அறிந்தும் திரு திருமுழுக்கு பெற்று திருவிருந்தில் பங்கு கொண்டு திருச்சபையின் அங்கமாயிருக்கிற நீங்கள் எங்கே இருக்கிறீர்கள்? உங்களையும் மன்னித்து அன்பாய் நேசிக்கிற ஒரு ஆண்டவர். அவர் சொல்றாரு, உபத்திரவம் ஒன்றுதான்பா, நீங்க தைரியமா இருங்க, நான் உபத்திரவத்தை மேற்கொண்டேன், அதை நான் மேற்கொண்டேன், திடமனதாயிருங்க, நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்றார். உலகத்தை ஜெயித்த ஆண்டவர் உங்களை பலப்படுத்தும்படி விரும்புகிறார். உங்களை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுப்பீங்களா? ஜெபம் செய்வோம். அவர் என் ஆத்துமாவை தேற்றி நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதையில நடத்துகிறவராயிருக்கிறார் என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்வது போல எங்களை நீதியின் பாதையில் நடத்துங்க. அந்த வார்த்தையை கேட்ட ஒவ்வொருவரும் உன் பக்கமாய் திரும்பட்டும். மனதிறங்கும் சுவாமி, பாவங்களை மீறுதலையும் அறிக்கையிடுகிற ஒவ்வொருவருடைய ஜெபத்தை கேளும். மனதிறங்கும். குறைகளை நிறைவாக்குங்க, வியாதிகளை சொஸ்தமாக்குங்க, நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை உங்கள் பிள்ளைகள் மேல வைப்பீராக. விசுவாசம் வளரட்டும். ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி படிப்புல, வேலையில, குடும்ப காரியங்களில, தன் வாழ்வுல உம்மை மகிமைப்படுத்துவர்களாய் மாற்றுவீராக. உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிற ஐயா.
பிறந்த நாள், திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்துகிற உம்முடைய பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். அவர்களுக்கு நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தை தாங்க. இந்த புதிய ஆண்டு ஆசீர்வாதத்தின் ஆண்டா மாற்றுங்க, மனமகிழ்ச்சியின் ஆண்டா மாற்றுங்க. உம்மை பிரியப்படுத்துகிறவர்களாய் மாறட்டும் ஆண்டவரே. உமக்குள்ளே நிலைத்திருக்கிறவர்களாய் மாற்றுங்க. ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் மிகுந்த கனி கொடுக்கிறவர்களாய் இருப்பார்கள் சொன்னீங்களப்பா. உம்முடைய பிள்ளைகள் இருக்கிற இடங்களில ஆசீர்வாதமா இருக்கட்டும், குறைவில்லாமல் இருக்கட்டும், நல்ல சுகன் பலன் ஆரோக்கியத்தோடு இருக்கட்டும். சமாதானமும் சந்தோஷம் மன நிறைவையும் உம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளத்திலும் இல்லத்திலும் வைப்பீராக. உம்முடைய பிள்ளைகளுடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதித்து வர்த்திக்க பண்ணுங்க. பலவிதமான நெருக்கத்தின் மத்தியில, குடும்ப பிரச்சனைகள் மத்தியில ஏன் வாழ வேண்டும் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு ஆண்டவரே சோர்ந்து போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக செபிக்கிறையா. உபத்திரவம் இருக்கதான் செய்கிறது, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்னார். இன்னும் உம்முடைய பிள்ளைகளுடைய உள்ளத்தை அந்த ஆத்துமாவை தேற்றும்படியாக ஒப்பு கொடுக்கிறேன். மனதிறங்க சுவாமி, ஒவ்வொருடைய கரங்களை பிடித்துக் கொள்ளுங்க. பயப்படாத, நான் உனக்கு துணையா இருக்கிறேன் என்று சொல்லுங்கப்பா. இந்த நாளை ஆசீர்வாதமாக்கித்தாங்க. இந்த நாளின் தேவைகளை சந்திங்க. தேவ சமூகம் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருப்பதாக இயேசு கிறிஸ்துவின் தான் நாமத்தில் ஆட்சி நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக. ஆமென், ஆமென். God bless you.